ஒரு பெரிய பண்ணையார் இருந்தாரு. ஆளு பாக்கதான் மனுச, ஆனா குணத்துல முழுசா மிருகம். காசு பணத்துக்கு கொறச்ச இல்ல, ஆனா மனசுல மட்டும் ஒரு சொட்டு ஈரமே கிடையாது. அவரு பண்ணையில மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு பொண்ணு இருந்துச்சு. பேரு வடுவச்சி. பேரு மாதிரி அவளும் அம்புட்டு அழகு. அந்த புள்ள சிரிச்சிருச்சுனா அந்த இடமே பளீர்னு ஆயிடும். வேலையிலயும் கெட்டி. மாடு கண்ணு எங்க நிக்குது, எது தண்ணி குடிக்குதுன்னு அத்தனையும் விரல் நுனில வச்சிருப்பா. அவ கால்பட்டக்குல இருந்து பண்ணையார் வீட்ல பாலும் தயிரும் பொங்கி வழிஞ்சுச்சு. ஒரு நாள் வழக்கம் போல மாட ஓட்டிட்டு போறா புள்ள. அப்போ அந்த பண்ணையார் கண்ல பட்டுட்டா. அவ்ளோதான், அந்த பாவிக்கும் மனசு மாறி போச்சு. அவ அழக பார்த்து அவளை எப்படியாவது அடைஞ்சிரணும்னு கெட்ட புத்தி வந்துருச்சு. ஆனா அவ மனசுல இருக்கிற அழுக்கு அந்த புள்ளைக்கு தெரியுமா? தெரியாது. அவ பாட்டுக்கு சாமி சாமின்னு கும்பிட்டுட்டு வேலைய பார்த்துட்டு போறா. ஒரு நாள் அந்த பண்ணையார் ஒரு சதி பண்ணா. மந்தையில இருந்த ஒரு வெள்ள பசுவும் அதோட கண்ணுக்குட்டியும் காணாம போச்சு. எல்லாரும் தேடுறாங்க. அப்போ அந்த பண்ணையார் கூட்டத்துக்கு நடுவுல வந்து நிக்கிறான். ஏ நிறுத்துங்கடா, எவனும் எங்கேயும் தேட வேணாம், நம்ம மாட்டை திருடுனது அந்த வடுவச்சி தான் அப்படின்னு அபாண்டமா ஒரு பழிய தூக்கி போட்டான். அந்த புள்ள அப்படியே துடிச்சு போயிட்டா. சாமி, நான் திருடலைங்க, என் உசிலே போனாலும் அந்த மாதிரி வேலை செய்ய மாட்டேங்கன்னு கண்ல தண்ணி நிக்காம அழுவுறா. ஊர்க்காரவங்களுக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல. பண்ணையார் பெரிய ஆளாச்சே. நீ திருடலன்னா சத்தியம் பண்ணு, நம்ம கோயில் வாசல்ல கொதிக்கிற நெய்ல கைய விட்டு நீ தப்பு பண்ணலைன்னு ஊருக்கு காட்டு அப்படின்னு சொன்னா அந்த சண்டாளன். அந்த காலத்துல இதுதான் பெரிய பரீட்சை. தப்பு செஞ்சவன் கை வெண்டு போயிடும்னு ஒரு நம்பிக்கை. வடுவச்சிக்கு தெரியும் அவ சுத்தமானவேன்னு. சரிங்கய்யா, நான் தப்பு பண்ணலனா என் குலசாமி என்ன கைவிடாதுன்னு தைரியமா நின்னான். ஊரே கோயில்ல கூடிருச்சு. பெரிய கொப்பரையில நெய்ய ஊத்தி காய்ச்சறாங்க. நெய் நல்லா தளதளன்னு கொதிக்குது. வடுவச்சி கண்ண மூடி ஆத்தா என் மானத்த காப்பாத்துன்னு மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டு அந்த கொதிக்கிற நெய்ல கைய விட்டா பாருங்க. எல்லாரும் கண்ண மூடிக்கிட்டாங்க. ஆனா என்ன ஆச்சரியம், அந்த நெய் அவ கைய சுடவே இல்ல, பூ மாதிரி இருந்துச்சு. கைய வெளியே எடுத்தா உள்ளங்கையில 5 விரலும் பச்சையா பதிஞ்சிருந்துச்சு. அவ்ளோதான், ஊரே ஆத்தா மகாமாயின்னு அவ கால்ல விழுந்து கும்பிட ஆரம்பிச்சிருச்சு. பண்ணையார் பயத்துல வேர்த்து விறுவிறுத்து போய் நிக்கிறான். அப்ப வடுவச்சி ஒரு சாதாரண பொண்ணா தெரியல, சாட்சாத் அந்த காளியாட்ட நின்னா. பண்ணையார பார்த்து, நீ செஞ்ச பாவத்துக்கு உன் வம்சம் விளங்காம போகுண்டான்னு சாபம் விட்டுட்டு அந்த இடத்திலேயே ஒரு பெரிய நெருப்பு மாதிரி மாறி ஜோதியா மறைஞ்சு போயிட்டா. ஆனா அவ எங்கேயும் போகல. இன்னைக்கும் நம்ம வடுவச்சி அம்மனா நம்ம கூடவே இருந்து நம்ம ஊர காத்துட்டு வரா. நியாயத்துக்கு பக்கத்துல நிக்கிறவங்களுக்கு அவ தான் காவல் தெய்வம். அன்னைக்கு கையில பதிஞ்ச அந்த பச்சை விரல் தடம்தான் இப்பவும் கோயில்ல பிரசாதமா இருக்கு.